வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் இராயக்கோட்டை பக்கம் கோடிப்புதூர்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது வந்து அஞ்சாவது சைட்டு. மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் போர்வெல்லுக்கு ஒரு சைட்டு. இப்போது லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழரை ஹெச்பி ஒரு கால்வாயிலேருந்து தென்பெண்ணை ஆற்றுலேருந்து போட்டு கொடுத்தோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கால்வாய் அந்த மரத்துக்கு பின்னாடி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெலுக்கு பண்ணி கொடுத்தோம். இது போர்வெல். போர் ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது அடி. அதுக்கு மேலே ஓட்ட முடியல. தண்ணி நல்லா அருமையான தண்ணி. ரெண்டு போர் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு போர் அறநூறு அடி தண்ணி வரல. ரெண்டாவது போர் நல்ல தண்ணி மட்டம் இரநூத்தி இருபதில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது அடி ஓட்டியிருக்காங்க. நல்லா அருமையான ஈல்டு. நாலு ஏக்கர் விவசாய லேண்ட் இருக்குது. இரநூத்தி இருபது அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இரநூறு what B L D C motor. ஒன்றரை இன்ச்சு டெலிவரி போட்டிருக்கோம். அவங்க ரெண்டு இன்ச்சு டெலிவரி கேட்டாங்க. பெரிய மோட்டாரு அமௌண்ட் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை இன்ச்சு டெலிவரி போட்டு இதே போதும் அப்படின்னு இருக்காங்க. பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் தான். ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டு டெஸ்டிங்காக ஃபிட் பண்ணியிருக்கோம். தண்ணி சும்மா ஒரு கால் மணி நேரத்துல இந்த அளவுக்கு பாஞ்சிருக்கு. ஏன்னா மழை பேஞ்சு ஏறும், டக்குன்னு தண்ணி ஏறி பாஞ்சிடுச்சு. ஒரு நாளைக்கு சொட்டு நீர் தான் எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே இவங்க சொட்டு நீர் பூ தான், சாமந்தி பூ தான் அதிகமாக போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், வயல் எல்லாமே விவசாயம் தான். சொட்டு நீர் போட்டு பாசினாங்கன்னா ரெண்டு டு மூணு ஏக்கர் வந்து தாராளமாக பண்ணலாம். மணிக்கு வந்து பதிமூணு டு பாஞ்சாயிரம் லிட்டர் வரைக்கும் டிஸ்சார்ஜ் கிடைக்கும் இந்த மோட்டாரில். ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு எண்பதாயிரம் டு ஒரு லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கலாம். முன்னாடி இந்த பக்கம் ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. முன்னாடி அந்த குடை இருக்கிற இடத்துல தான் ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் அருமையான வெயில். மோட்டார் ஏழு புள்ளி அஞ்சு ஆம்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. அதிகபட்சமாக எட்டு எட்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் போகும் லோடு. மூவாயிரம் what motor போட்டு தண்ணி இன்னும் எக்ஸ்ட்ரா எதிர்பார்த்துக்கலாம். செலவு கூட வருது அப்படின்னு சொல்லிட்டு இதுவே போதும், பின்னாடி ஃபியூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாய்க்கா பாசனம் அருமையாக பாசனம் நல்லாவே போயிட்டுருக்கு. சொட்டு நீருக்கும் பாசிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. நல்ல ப்ரெஷரு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரொம்ப டல் கிளைமேட்டு, மழை வர கண்டிஷனில் இருக்குது. மோட்டார் ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு ஆம்ஸில் போய்கிட்டு இருக்குது. பைப் லைன் பதிச்சு அப்படியே நம்ம ஒர்க் முடிக்கிறதுக்குள்ளே அவங்களும் முடிச்சிட்டாங்க. லைட்டிங் அரெஸ்ட் முன்னாடி வச்சுருக்கோம். உள்ளே ஒன்றரை, மேலே ரெண்டு, இங்கே வந்த உடனே மூணு இன்ச்சு பைப் அப்படியே கனெக்ஷன் எல்லாத்துக்குமே டைரெக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. மேலே ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. காங்கிரீட் போட்டாச்சு. ரெண்டரை அடி ரெண்டே கால் அடி அந்த ரேஞ்சு குழி தோண்டியிருக்கோம். ஏன்னா ரொம்ப லூஸ் மண். மோட்டார் ரெண்டாயிரத்தி இரநூறு what B L D C hybrid motor தான். ஹெட்டு வந்து நூற்றி பத்து மீட்ரு. அன்னைக்கு போட்டது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் வரும். வாட்டர் வந்து பதிமூணாயிரம் litre per hour. Solar plus current range over பண்ணி ரெண்டுத்துக்குமே எம்சிபி சுவிட்சு கொடுத்துட்டோம். ரெண்டு புள்ளி ஒன்பது ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகுது. வாட்ஸ் எழுநூற்றி முப்பத்தி மூணு தான் போகுது. வோல்டேஜ் இரநூத்தி ஐம்பது, ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி அறநூறு, மூணாயிரத்தி எழுநூறு வரையும் போகும். பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கரு. இதுக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா இருக்குது. எல்லாம் ஏழு ஏழாவே வந்திருக்கு. எல்லாமே கம்ப்ளீட்டாக பில் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு கரெக்டாக இருக்கும் சொட்டு நீரில்.
தண்ணி மட்டும் கொஞ்சம் கூட குறையில, ஒரே லெவலில் ஓடிக்கிட்டு இருக்குது. மூணு அடி தூரம் குறையாம ஊற்றிக்கிட்டு இருக்குது. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லா செட்டப்புமே நம்ம தான் கொண்டு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மோட்ரு ஒயரு, பைப்பு, கயிறு, solar panel, structure, lightning arrest, labour, transport எல்லாமே சேர்ந்து தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.